ஹாய் சொல்லுங்க. இந்த பையனை வச்சுட்டு முடியலை, ஓவர் சேட்டை பண்ணுறான். அப்படியே வர கோவத்துக்கு ஆ ரிட்டன் போடுற ஆப்ஷன் இருந்தால் ரிட்டன் போட்டுட்டு, அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ரிட்டன் போடுற ஆப்ஷன் இருந்தால் போட்டுட்டு, ம் நல்ல சேட்டை பண்ணாமல் தங்க பையனாக ஒரு பையனை வாங்கிக்கலான் இருக்கிறேன். நீ என்ன சொல்கிற? உன் ரிட்டன் பண்ணிடலாமா? ம் கொடுத்துடலாமா? இந்த பையனை யாராவது வேணுன்னா வாங்கிக்கோங்க, ஃப்ரீ தான். ம் கொடுத்துடலாமா இந்த பையனை? ம் அம்மாவுக்கு ஒரு முத்தா கொடுங்க. அம்மாவுக்கு ஒரு முத்தம். சரியான சேட்டை, கொஞ்சம் நெஞ்ச சேட்டை கிடையாது, உலக சேட்டை பண்ணுறான். ம் ம் இதில் இவன் தம்பி பாப்பா வேறு வந்துச்சுன்னா அது என்ன சேட்டை பண்ணுமோ தெரியல. ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு நான் என்ன ஆக போகிறேனோ. முருகா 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 நீ சொல்லு. ஆ முருகா முருகா சொல்லு. ஆ சாமி எப்படி தங்க கும்பிடணும்? சாமி கும்பிட்டு காமிச்சிருங்க. சாமி சாமி எப்படி கும்பிடணும் தம்பி? ஆ சாமி சாமி எப்படி சொல்லுவான்? சாமி எப்படி சொல்லுவானா? ம் அம்மா அப்பா அக்கா இதை தவிர வேறு ஒன்றும் பேச மாட்டேங்கிறான். ரெண்டரை வயசு ஆச்சு, எத்தனை முறை பேச சொல்லி கொடுத்தாலும் நோ நோ யூஸ். அவருக்கு என்ன தோணுதோ அதான் பேசுவார். சரியான சேட்டை. கொஞ்ச நேரம் எங்கன்னா உட்காடுறானா பார்த்தீங்களா பார்த்தீங்களா இப்படி தான் சேட்டை பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்ன பண்ணுறது இந்த பையனை வச்சுக்கிட்டு? ம் ம் ம்.